வணக்கம் நண்பர்களே. நாம் பத்தாம் வகுப்பு தமிழ் பாடத்தில் இயல் ஆறில் இருக்கக்கூடிய கம்பராமாயணம், கம்பர் அவர்கள் இயற்றிய கம்பராமாயணத்தில் இருக்கக்கூடிய இன்டீரியர் கொஸ்டின் அண்ட் ஆன்சர்ஸ் பார்ப்போம். கொஸ்டின் நம்பர் ஒன்று, பாலகாண்டம் ஆற்றுப்படத்தில் குறிப்பிடப்பட்டுள்ள ஆறு எது? கம்பராமாயணத்தில் பாலகாண்டம் இருக்குல்ல, பாலகாண்டத்துடைய ஆற்றுப்படலத்தில் நம்மளுக்கு எந்த ஆறை பற்றி கூறப்படுகிறது? சரயு ஆறு, கங்கை ஆறு, நர்மதை ஆறு, யமுனை ஆறு என்றால் சரயு ஆறை பற்றி பாலகாண்டத்துடைய ஆற்றுப்படலத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது. ரெண்டு, கீழ்காண்பனவற்றுள் கொடி வகையைச் சேர்ந்தது எது? கீழ்காண்பனவற்றுள் கொடி வகையை சார்ந்தது எது? செண்பகம்ன்றது வந்து பூ, கமுகம் என்பதும் மலர் தான், கொன்றை என்பதும் பூ தான், குறுக்கத்தி என்பதுதான் என்னது? கொடி வகை, குறுக்கத்தி கொடிகள். ஓகேவா? அப்ப கொன்றை பூ என்று கொன்றை மலர், கமுகுன்றதும் பூ தான், செண்பகம்ன்றதும் பூ தான். ஓகேவா? மூணு, கம்பர் ராமாயணத்திற்கு இட்ட பெயர் என்ன? நம்ம வந்து கம்பர் இயற்றியதுனால அதை கம்பராமாயணம் சொல்றோம். அவர் முதன் முதல்ல இயற்றும் பொழுது அவர் என்ன பெயரில் வந்து இதை வந்து இயற்றினார் என்றால் ராமகாதை, ராமாயணம், கம்பராமாயணம், ராமவதாரம் என்றால் ராம அவதாரம், ராமனுடைய அவதாரங்களை பற்றி நான் எழுதுகிறேன் என்று சொல்லிட்டு அவர் எழுதினாரு. நம்ம கம்பர் இயற்றியதால் அதை கம்பராமாயணம் என்று நாம் அழைக்கின்றோம். நான்கு, பொருந்தாத இணையை கண்டறி. பொருந்தாத இணையை தேர்ந்தெடுக்கிறது தான் நான்காவது கொஸ்டினா நம்மளுக்கு கொடுத்துருக்குறாங்க. பாலகாண்டலத்தில் என்னென்ன படலம் வருதுன்னா ஆற்றுப்படலம் வருது, அதே மாதிரி நாட்டுப்படலமும் வருது. அயோத்தி நாட்டுப்படலமும் சரையுடைய ஆற்றுப்படலமும் நம்மளுக்கு வருவதான் எது? பாலகாண்டம். அயோத்தியா காண்டத்தில் என்னென்ன வருதுன்னா கங்கை படலமும் கங்கை கான் படலமும் வருது. கங்கை பகுதியில் போகக்கூடிய குகன் எல்லாத்தையும் சந்திக்கக்கூடிய ஒரு பகுதியாக இருக்கக்கூடியதான் என்னது? அயோத்தியா காண்டம். யுத்த காண்டத்துல தான் என்ன பண்ணுது? கும்பகர்ணனை வந்து வதை செய்வது, அதாவது கொலை பண்ணுவதற்கான காண்டம் தான் இது யுத்த காண்டம். சுந்தர காண்டம்ன்றது குகப்படலம். குகப்படலம் காணப்படக்கூடியது வந்து எதுனா சுந்தரகாண்டம். இந்த சுந்தரகாண்டம் வந்து குகனை பார்க்கக்கூடியதுன்னு சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் குகனை பார்க்கக்கூடியது வந்து சுந்தரகாண்டம் இல்லை. ஓகேவா? சுந்தரகாண்டம்ன்றது வந்து அனுமனை பற்றி பாடக்கூடியதா சுந்தரகாண்டம். இங்க குகப்படலம்ன்றது வந்து கங்கை படலம், கங்கைகான் படலம் இருக்குல்ல, இங்கே தான் குகன் வருவார். அப்ப நம்மளுக்கு பொருந்தாதது கேட்டிருக்கிறாங்க. அப்ப சுந்தரகாண்டம் குகப்படலம் என்பது என்னவா இருக்கு? பொருந்தாததாக இருக்கிறது. ஐந்து, கம்பன் இசைத்த கவியெல்லாம் நான் என்று பெருமைப்படுபவர் யார்? அவன் பாடுனான்ல பாட்டு, அந்த பாட்டெல்லாம் நான் தாண்டான்னு சொல்லி அந்த பாட்டுக்கு பெருமை சேர்ப்பது போலவும் கம்பனை பெருமை வைக்கும் வகையில் தன்னை அந்த கவியாகவே உருவகித்துக் கொண்டவர் யார் பாரதியார் அவர்கள் தான். பாரதியார் தான் சொல்றாரு, கம்பன் இசைத்த கவியெல்லாம் நான் என்று அழைக்கிறார். ஆறு, கம்பர் பிறந்த ஊர் எது? கம்பர் பிறந்த ஊர் எது? திருவழுந்தூர், திருக்கடையூர், திருவாரூர், திருவெண்காடுன்னு கொடுத்துருக்குறாங்க. திருவழுந்தூர் இருக்குல்ல, இங்கதான் கம்பர் பிறந்தவர். கம்பர் பிறந்த ஊர் எது? திருவழுந்தூர். ஏழு, கம்பராமாயணத்தில் உள்ள காண்டங்கள் எத்தனை? கம்பராமாயணத்தில் உள்ள காண்டங்கள் எத்தனை? ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பதுன்னு கொடுத்துருக்குறாங்க. மொத்தம் ஆறு காண்டங்களை கொண்டது. மொத்தம் ஆறு காண்டங்களை கொண்டது கம்பராமாயணம். கம்பர் பிறந்த நாடு இந்த திருவழுந்தூர் இருக்குல்ல, இந்த திருவழுந்தூர் பாண்டிய நாட்டில் இருக்கா, சோழ நாட்டில் இருக்கா, சேர நாட்டில் இருக்கா, பல்லவ நாட்டில் இருக்கான்னு கேட்குறாங்க. கம்பர் பிறந்த அந்த தமிழர்களுடைய மூவேந்தர்கள் ஆன்ற பகுதியோடு சேர்த்து பல்லவ நாடையும் கொடுத்துருக்குறாங்க. இதுல எந்த பகுதியை சேர்ந்தவன்னா சோழ நாட்டு பகுதியில் தான் இருக்கு திருவழுந்தூர். சோழ நாட்டு பகுதியில் இருப்பவர் தான் யாரு? திருவழுந்தூர். ஓகேங்களா? அடுத்து சடையப்ப வள்ளலின் ஊர். இந்த கம்பரை வந்து ஆதரித்த வள்ளல் பெயர் தான் சடையப்ப வள்ளல். இவர் எந்த ஊரை சார்ந்தவர்? இந்த சடையப்ப வள்ளல் வந்து எந்த ஊர்? தென்காசி, திருவெண்ணைநல்லூர், திருநெல்வேலி, திருவழுந்தூர்னு கொடுத்துருக்குறாங்க. இதுல சடையப்ப வள்ளல் வந்து திரு திருவெண்ணைநல்லூர் நல்லூரை சார்ந்தவர். சடையப்ப வள்ளல் எந்த ஊரை சார்ந்தவர்னா திருவெண்ணைநல்லூர் ஊரை சார்ந்தவர். பத்து, விருத்தம் எனும் உண்பாவிற்கு உயர்கம்பன்னு சொல்லி நீங்களே பார்த்திருப்பீங்க. விருத்தம் பாடுவதில் மிகப்பெரிய அந்த அந்த விருத்தம்ன்ற பா இருக்குல்ல, விருத்தப்பா இருக்குல்ல, விருத்தப்பாவிலே ரொம்ப உயர்வானவர் யாருன்னா கம்பர். விருத்தப்பாவில் உயர்வானவர் யாரு? கம்பர். பதினொன்னு, கம்பர் இயற்றாத நூலை கண்டறிகன்னு கேட்கிறாங்க. கம்பர் இயற்றாத நூல் எது என்று கேட்கிறாங்க. சரஸ்வதி அந்தாதி கம்பர் இயற்றிய நூல் தான். திருக்கை வழக்கமும் கம்பர் இயற்றியதுதான். ஏறெழுபதும் கம்பர் இயற்றியதுதான். பதிற்று பத்தந்தாதி மட்டும் கம்பர் இயற்றியது அல்ல. பதிற்று பத்தந்தாதியை இயற்றியவர் யாருன்னா அதிவீரராம பாண்டியன். பதிற்று பத்தந்தாதியை இயற்றியது யாரு? அதிவீரராம பாண்டியன். நம்மளுக்கு கம்பர் இயற்றாத நூல் கேட்டிருக்காங்க. அப்போ பதிற்று பத்தந்தாதி தான் கம்பர் இயற்றாத நூலாகும். அப்ப இது யார் எழுதுனது? யாரு? அதிவீரராம பாண்டியன். யாரு? அதிவீரராம பாண்டியன். பனிரெண்டு, சடையப்ப வள்ளலால் ஆதரிக்கப்பட்ட புலவர். இந்த திருவெண்ணைநல்லூர் சடையப்ப வள்ளலால் ஆதரிக்கப்பட்டவர் தான் யாரு? கம்பர். திருவெண்ணைநல்லூர் சடையப்ப வள்ளல் அவர்களால் ஆதரிக்கப்பட்டவர் யாரு? கம்பர். பதிமூணு, உறங்குகின்ற கும்பகர்ணா என்னும் பாடல் இடம்பெற்றுள்ள காண்டம் எது? அது எந்த படலம்? உறங்குகின்ற கும்பகர்ணா எழுந்திராய் எழுந்திராய்ன்னு ஒரு பாடல் இருக்கும். இந்த பாடல் வந்து எந்த காண்டத்தில் இருக்கு, அது எந்த படலம்? கும்பகர்ணனை பத்தி நம்மளுக்கு எந்த காண்டம்ன்றது நம்ம என்ன பண்ணிடலாம்னா நம்ம ஈஸியா ஆன்சர் பண்ணிடலாம். கும்பகர்ணன் வந்து கும் உறங்குகின்ற கும்பகர்ணா என்னும் பாடல் இடம்பெற்றுள்ள காண்டம் எது?
யுத்த காண்டத்துல தான் கும்பகர்ணன் வதைப்படலம் இருக்கு. அதுதான் என்னது? கும்பகர்ணன் வதைப்படலம். அப்ப உறங்குகின்ற கும்பகர்ணா என்னும் பாடல் இடம்பெற்றுள்ளது எதுனா யுத்த காண்டம். அந்த படலத்தோட பேரே என்னதான்? கும்பகர்ணன் வதைப்படலம். பதினான்கு, தாதுகு சோலை தோறும் செண்பக காடு தோறும் ஒரு பாடல் இருக்கு. இந்த ஆற்றின் அழகை வர்ணிக்கும் கம்பராமாயணத்தின் காண்டம் எது, படலம் எது? இந்த ஆற்றை பத்தி வர்ணிக்கக்கூடிய காண்டம் எது? பாலகாண்டம். பாலகாண்டத்துல தான் ஆற்றை பத்தியும் நாட்டை பத்தியும் சொல்றாங்க. அதுல இந்த தாதுகு சோலை தோறும் இங்கே கொடுத்துட்டாங்க, ஆற்றின் அழகுன்னு கொடுத்துட்டாங்க. அப்ப இது என்னது? கண்டிப்பா ஆற்று படலம் தான். அப்ப ஆவன்னா தான் என்னது? ஆன்சர். பதினைந்து, ஓர் உயிர் பல உடல்களில் ஊடுருவி உலாவுவது போல பாயும் நதியாக பாலகாண்டத்தில் குறிப்பிடப்படுவது எது? ஒரு உயிர் இருக்குல்ல, இந்த உயிர் என்ன செய்யும்? நம்மளுடைய உடல்ல பல்வேறு விதமான உறுப்புகளில் ஊடுருவி உலாவும். அதுபோலத்தான் இந்த நதி வந்து பல்வேறு இடத்துல என்ன பண்ணுது? ஊடுருவி உலாவுது என்று பாலகாண்டத்தில் குறிப்பிடக்கூடிய ஆறு எதுனா சரயு ஆறு. ஓகேவா? சரயு ஆறு. அப்ப ஒரு உயிர் பல உடல்களில் ஊடுருவி உலாவுவது போல பாயும் நதி எதுனா நீங்க என்ன பண்ணணும்? சரயு நதி. ஓகேவா? பதினாறு, தண்டலை மயில்களாட தாமரை விளக்கந்தாங்கன்னு சொல்லி ஒரு பாட்டு இருக்கு. இந்த தண்டலை மயில்களாட என்னும் என்று இயற்கை கொழுவிட்டிருக்கும் காட்சியை பெரிய கலை நிகழ்வே நடப்பதால் தோற்றமாக கம்பன் எடுத்து எம்பும் காண்டம் இது. இந்த தண்டலை மயில்கள் ஆடல் பாடல் இருக்குல்ல, இந்த பாட்டுல அப்படியே அது எப்படி இருக்கான், அந்த இயற்கை மயில்கள் ஆடிட்டு இருக்கு, சோலைகள் அந்த பக்கம் பொழிஞ்சிட்டு இருக்குன்னு சொல்லி அது அப்படியே இயற்கையை வந்து அப்படியே மிக சிறப்பாக காட்சிப்படுத்தக்கூடிய நிகழ்வு இந்த இடத்துல இருக்கு. இந்த நிகழ்வை கம்பன் எந்த காண்டத்தில் நிகழ்த்துகிறான்? எந்த காண்டத்தில் நிகழ்த்துகிறான்னா அவன் அந்த நாட்டு படலத்தில் அந்த நாட்டுடைய இயற்கை அழகை காட்டுவதற்காக பாலகாண்டம் நாட்டுப்படலத்தில் பாடுகிறான். பாலகாண்டத்துடைய நாட்டுப்படலத்துல பாடுறான். பதினேழு, வன்மை இல்லையோல் வன்மை இல்லையே என்று சொல்லி ஒரு பாடல் இருக்கு. ஓகேவா? இதில் கம்பனுடைய பாடலால் அறியப்படுவது என்ன? கம்பனின் பாடலால் நமக்கு என்ன என்ன அறியப்படுகிறதுனா, ஒன்றின் இருப்பால் இன்னொன்று அடையாளப்படுத்துகிறது, பலவற்றின் இருப்பால் சிலவற்றை காண இயலாமல் போவது, அல்வழி நல்வழி அறிதல், இயற்கை காட்சிகளை மனிதரோடு. அப்படி இல்லை, வன்மையின்மையால் ஒரு வறுமை இல்லைன்னு இவர் என்ன சொல்றாருன்னா, இங்க என்ன பண்றாங்களாம், திருடுவதற்கான வாய்ப்பே இருக்காது. ஏன்னா யாருக்குமே வறுமை இருக்காது. அப்ப திருடுனா தானே பொய் சொல்லுவான். அப்ப அதனால பொய் சொல்றவங்க இங்க யாருமே இல்லை அப்படின்னு சொல்றாரு. இந்த பாடல் முழுவதும் எப்படி இருக்கும்னா முரண் சொற்களாகவே இருக்கும். இந்த பாடல் முழுவதும் எப்படி இருக்கும்னா முரண் சொற்களாகவே இருக்கும். எங்க நாட்டுல வந்து பசியோடு இருப்பவர் யாருமே இல்லை.
ஏன்னா எங்க நாட்டுல செல்வம் குறைஞ்சதே இல்லைன்னு சொல்லி, இந்த மாதிரி செல்வம் இல்லை குறைவில்லாததால் பசியோடு இருப்பவர் யாரும் இல்லை என்ற மாதிரி எதிர்முனையாகவே இருக்கும். அப்போ ஒன்றின் இருப்பால் இன்னொன்று அடையாளப்படுத்துகிறதுன்றதை என்ன பண்ணுது? வன்மையின் வன்மையில்லை பாடல் மூலமாக கம்பன் கூறுவது. ஓகேவா? செல்வம் இருக்கிறதுனால வறுமை இல்லை என்று சொல்றார். ஓகேவா? பதினெட்டு, ஆழ நெடுந்திரை ஆறு கடந்து இவர் போவாரோ, வேல நெடும்படை கண்டு விளங்கிடும் வில்லாளோ. இப்பாடலில் அமைந்துள்ள நயங்கள் யாவை? இந்த பாட்டு எப்ப இது வந்து யாருன்னா குகன் பாடுவது போல இருக்கும். குகன் பாடுவது போல இருக்கும். என்ன பண்றாருன்னா, ராமர் வந்து வனவாசம் போவதற்காக வந்துருவாரு. ஆனா பரதன் வந்து நான் வந்து அண்ணன்ல அண்ணனுக்கு அண்ணன் இருக்க வேண்டிய இடத்துல நான் இருக்க மாட்டேன்னு சொல்லி அண்ணனை மீண்டும் சமாதானப்படுத்தி கூட்டிட்டு வரலாம்னு திரும்ப வருவார். இப்ப பரதன் என்ன அரசனாக அறிவிக்கப்பட்டதுனால அவர் பின்னாடி படைகளும் வரும். குகனுக்கு என்ன தகவல் வரும்னா, பரதன் வந்து ராமனை படையெடுத்து வருகிறான்ற மாதிரி ஒரு ஃபால்ஸ் இன்ஃபர்மேஷன் வந்துடும். உடனே குகன் என்ன பண்ணுவார்னா, ஆழ நெடுந்திரை ஆறு கடந்து இவர் போவாரோ, இவ்வளவு பெரிய அலைகடல் ஓடக்கூடிய அந்த ஆறை கடந்து என்ன தாண்டி போயிடுவானா, வேல நெடும்படை கண்டு விளங்கிடும் வில்லாளோ, அவருடைய யானைப்படையெல்லாம் பார்த்து பயந்துற வில்லாளனா நானு சொல்லி குகன் வந்து உணர்ச்சி வசமாக பாடக்கூடிய பாட்டு தான் இந்த பாட்டு. இந்த பாட்டுல என்ன நயம் இருக்குன்னு கேட்குறாங்க. நம்மளுக்கு எதுகைனா தெரியும், இரண்டாம் எழுத்து ஒன்றி வருவது எதுகை. அப்ப இங்க லா இருக்கு, இங்கேயும் லா இருக்கு, இங்க டூ இருக்கு, இங்கேயும் டூ இருக்கு. இப்போ மோனைனா என்ன? முதல் எழுத்து ஒன்றி வருவது மோனை. இங்க முதல் எழுத்து ஒன்றி வரல. முரண்டா என்ன? எதிர்ச்சொற்கள் இருக்கணும். எதிர்ச்சொற்கள் இருந்தால் அது என்னது? முரண். இங்க எதிர்ச்சொற்கள் இருக்கானா இங்க எதிர்ச்சொற்களும் இல்லை. அந்தாதினா என்ன? முடிந்த எழுத்தில் ஆரம்பிக்கணும். அப்ப இங்க அந்தாதியும் இல்லை. அப்ப எதுகை மட்டும்தான் இருக்கு. அப்ப ஆப்ஷன் ஆவண்ணா. பொருத்தி காட்டுக. தாதுகு சோலை தோறும் என்ற பாடல் எதை பத்தி பாடுது? இது நாட்டு படலத்துல நாட்டுடைய இயற்கை காட்சியை கூறுவதற்காக பாடப்பட்டக்கூடிய பாடு பா பாடல் தான் இந்த பாட்டு. அப்ப தாதுகு சோலைன்றது எதை சொல்லுதுன்னா ஆற்றுப்படலத்தை சொல்லுகிறது. ஆற்று வந்து எப்படி இருக்கும்? அப்படியே சோலையா, சோலையின் நடுவே சரயு ஆறு உயிரில் உட உடம்பில் உயிர் பரவுவது போல பரவி வருகிறது என்று பாடுவதா இது ஆற்றுப்படலம். தண்டலை மயில்கள் ஆட தாமரை விளக்கம் தாங்கன்றதுனா நாட்டுடைய பெருமை சொல்லுது. எங்க ஊர்ல அப்படியே மயில்கள் ஆடிக்கொண்டிருக்கும், தாமரைகள் விளக்கமாக ஆடிக்கொண்டிருக்கும் என்று பாடுவதுதான் இது தண்டலை மயில்கள் ஆட நாட்டுப்படலத்தை பத்தி. வெய்யோ நொழி திருமேனியில் கலையன்னு சொல்லி கங்கை படலத்தில் பாடுவது. அதாவது ராமன், சீதை, லக்குவன் மூணு பேரும் வந்து நிற்கும் பொழுது அவன் உருவத்தை பார்க்கும்போது எப்படி இருந்துச்சான்? வெய்யோ நொழி, அப்படியே சூரியனுடைய ஒளி போல் அவன் வந்து அவனை பிரகாசமாக ஒளித்தானா. ராமனை பற்றி பாடக்கூடியது கங்கை படலம். ஆழ நெடுந்திரை கா, இதுதான் நான் சொன்ன குகன் பாடின பாட்டு. இது கங்கை கான் படலம். கங்கையை தாண்டி போகக்கூடிய படலம் தான் இது கங்கை கான் படலம். அப்போ எல்லாமே வரிசையாகவே பொருந்திருக்கு. ஒன்று ரெண்டு மூணு நான்கு என்று வரிசையாகவே பொருந்திருக்கு. அப்போ ஆப்ஷன் ஆ. இருபது இருபது கோசல நாட்டில் கொடையில்லாத காரணம் என்ன? ஏன் அங்க யாருமே கொடுக்க மாட்டாங்க? ஏன் அங்க யாருமே கொடுக்க மாட்டாங்க? நல்ல உள்ளம் உள்ளவர்கள் இல்லாததாலையா? அப்படிலாம் இல்லை. ஊரில் விளைச்சல் இல்லையா? அதெல்லாம் இல்லை. செல்வ செழிப்பான ஊர். அரசன் கொடுகோல் ஆட்சி புரிந்தானா? வாய்ப்பே இல்லை. ஏன்னா அங்க வறுமையே இல்லை. கேட்பதற்கு ஆள் இருந்தா தானே கொடுக்கறதுக்கு ஆள் இருப்பாங்க. இப்ப கோசல நாட்டில் கொடை இல்லாத காரணம் என்னன்னா அங்கு வறுமை இல்லாததால். அங்கு வறுமை இல்லாததால். இதோட பத்தாம் வகுப்பு ஆறாவது இயல் இருக்கக்கூடிய கம்பராமாயணத்தில் கம்பராமாயணத்தை இருக்கக்கூடிய அனைத்து விதமான கொஸ்டின் அண்ட் ஆன்சர்ஸும் பார்த்துட்டோம். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்களுக்கு வேறு எதுவும் கருத்துக்கள் இருந்தால் அதை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் யாராவது இருந்தால் அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.